இங்கதான் போட்டு போடு. ஆஹா.
கதிரவனை மறைத்து இருவரும் ஒன்று சேர்ந்து அங்க ஒரு பிள்ளையானவன் மூன்று பிள்ளை.
மறைத்து ஆ ஆ மூணு சாமத்திலையும் மூணு பிள்ளை.
நான்காவது ஜாமத்திலே பொழுது விடிந்து விட்டது.
நாலாவது சாம. ஆ ஆஹா.
ஐயோ, பகல் காலத்திலே இருவரும் ஒன்று சேர முடியாது.
முடியாது
கதிரவனை இன்னும் மறைக்க முடியவில்லை.
முடியாது.
தண்ணீரை சேர்ந்து தலைவரினை எழுந்து விட்டார்.
ஆ ஆ ஆஹா.
ஆனாலும் கூட ஏய், மாயாஜாலம் கற்றவன் உருவத்தை அகற்றினான்.
ஆமாம். அகற்றி. ஆஹா.
கூடு விட்டு கூடு பாயும் திறமை உள்ளது அவனுக்கு.
சபா சபா சபா. ஆ செய்தால்.
அவன் என்ன செய்தான்? இருவரும் வெள்ளக்கடா உருவம் எடுத்து, அதாவது ஆட்டுக்கடா ஆஹ் கெடா உருவம் எடுத்து இருவரும் ஒன்று கூடி பிறந்தார்கள்.
ஆஹா. ஆ வெள்ளை கடை ஆட்டு கடை. ஆமா. கடை ஒரு எடுத்து ஆ
முதல் ஜாமத்திலே முதல் ஜாமத்திலே இரண்டு பேர் இரண்டு பேரும் உருவத்தை மாற்றி ஆஹ் ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ முதல் தாமத்திலே மாற்றி. ஆ
அவங்க ஒண்ணு சேர்ந்த உடனே இது போன்று நான்கு ஜாமத்திலேயே நான்கு குழந்தை பிறந்தது.
ஆஹா. அது எப்படி?
அதுதான் அரக்கர் கூட்டத்திற்கு முதல் தலைவன், கொம்பு முளைத்த அரக்கர்.
ஆ தலைவன் ஆஹா.
அது யார் தெரியுமா?
யாரு?
அந்த சராசரம், இந்த பூமி, அது ஆகாயம், அந்த மாதிரி அண்டம், ஆயிரத்தி எட்டு அண்டம், சப்த சாகரம், இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம்.
ஆ ஆ ஆகாயம், அண்டம், ஆயிரத்தி எட்டு அண்டம், பத்தா சாவு, இரநூத்தி இருபத்தி நாலு புவனம். ம்
இதை சதுர் யுகமாக ஆண்டவன் காசிவனும் மாயை குடி பிறந்தவன், முதல் சாமத்திலே பிறந்தவன், அவன்தான் கொம்பு முளைத்த சூரபதுமன்.
ஆ ஆ பிறந்தவர். ஆ
இரண்டாவது சாமத்திலே பிறந்தவன் தாரகாட்சதன்.
என்ன
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. மூன்றாவது சாமத்திலே பிறந்தவன் சிங்கமுகா சூரன்.
பிறந்தவர். ஆஹா.
நான்காவது சாமத்திலே ஆட்டுக்கடா உருவத்தோடு பிறந்தவர் ஒரே ஒரு பெண்மணி, அவள் நாம ஜெயம் அச்சமுகி.
யாரு? ஆ அசமுகி அசமுகி.
ஐயா, சூரபதுமன் பிறக்கின்ற பொழுது, அதாவது பெரியவனுக்கு தெரியும், ஒரு ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா நம்ம உடலிலே இருந்து வரக்கூடிய வேர்வை துளி என்ன முடியுமா?
ஐயோ. ஆ ஆ ஆமா. ஆ முடியாது முடியாது.
முடியாது. அதுபோன்று சூரபதுமன் பிறக்கின்ற பொழுது காசிவன் உடலில இருந்து, இந்த திரேகத்தில இருந்து நாற்பதனாயிரம் கோடி ஆவுணர்கள் பிறந்தார்களாம்.
அதுபோல் ஆ இருந்து இருந்து ஐயோ அப்பா, நாற்பதாயிரம் கோடி அவனர்கள் பிறந்தார்கள்.
அச்சை கேளுங்க பாக்க போய் யாராவது என்ன
எத்தனை பேரு? ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, நூறு இல்ல, இருநூறு இல்ல,
அந்த வேர்வை துளியிலே ஏ நாற்பதாயிரம் கோடி அவுணர்கள்
நாற்பதாயிரம் கோடி அவனர்கள் பிறந்தார்கள்.
அந்த சூரபதுமன் பிறக்கும் பொழுது கூடவே பிறந்தாராங்க.
ஆமா, சாமி.
ஒரு ஜாமத்துக்கே நாற்பதனாயிரம் கோடினா
நாற்பதாயிரம் கோடி.
அப்ப நாலு ஜாமத்துக்கு எம்மா கணக்கு பண்ணு.
நாலாயிரம் இருபத்தி நாலு நாலாயிரம் இருபத்தி நாலு.
ஐயா,
ஓ
அரக்கர் கூட்டம் அறுபதனாயிரம் கோடி அவுணர்கள்,
அரக்கர் கூட்டம். ஆமா. ம்
அறுபதனாயிரம் கோடி அவுணர்கள்.
அறுபதாயிரம் கோடி.
ஆஹ் ஐயா, இதுல எங்க அப்பா யார் தெரியுமா?
ம் ஓ நான் தான்.
காசிவனுக்கு பிள்ளை.
ஆமா.
அவன் யாரு?
யாரு?
துவட்ட பிரம்மன்.
தோட்ட பிரமல்.
யாரு?
ஆ அவங்க அப்பா தோட்ட பிரமல் பிள்ளை நமதயம்.
ஏய், துவட்ட பிரம்மன். துவட்ட பிரம்மனுக்கு பிள்ளை என்னுடைய நாமதேயம்.
ஜெய் ஜெய் ஜெய்.
சூரன் வருகிறான். அப்படி என்றால் தேவர்களோ
இப்படி தண்ணி என்ன
செத்து போ.
தண்ணி எடு.
மதியா அவன் என்னன்னு நீ மாட்ட காமனா
நீராம்பா போவாங்க ஐயா ஐயா.
ஏய் தம்பி, என்ன தெரியுமா சித்தப்பா எது சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான். நானே எனக்கு வேற புரியல. ஐயாவை தான் கூட்டு கேட்கணுமா? ஏய் முத்தண்ணா, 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 சுத்தமா ஒண்ணுக்கு காண மலையில.
சிக்கன்.
ஐயா ஐயா
வா பாரு.
காவலால்
என்னன்னு தெரியல ஐயா, அப்படியே நிக்கிறான்.
டேய் வாடா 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 இங்க வாடா.
என்ன கூப்பிடாத சாமி, யாக தழும்போட நான் வந்துட்டேன் ஐயா. ஐயா
நாளைக்கு ஆட்ரா நீ இருக்குது உனக்கு.
ஐயா
ஓங்கி ஓங்கி அவன் அடிக்கிறானே, எப்படி இருக்கு எனக்கு?
சட்டிய தாங்கி பிடிச்சிக்கிறேன் ஐயா.
வேகத்தால
ஏ காவலால்,
ஐயா
ஐயா காவல் தலைவரை தத்துவமாக இருத்திலே ஆவலாக காவல் புரிந்தவன் அல்லவா?
ஆமா மந்திரியா? ஆமா ஐயா.
அவன் ஏன் அசுத்தமாக இருந்து கொண்டிருக்கிறான்?
அந்த டீ இன்னும் ஒரு எடுத்து சொல்லுவோம்.
தெரியலங்களே ஐயா, நீங்க நெஞ்ச பிடிச்சதுல
டீ தான் கேட்கறான், டீ எதனா
நெஞ்ச பிடிக்கிறது என்ன சொல்ற?
ஐயோ நெஞ்ச பிடிக்கல, மூச்சு வரலங்க.
மூச்சு வரலையா?
ஆமா, காத்து கீத்து எதுவும் வரல.
மூச்சு வரலையா?
ஐயோ காத்து வரல.
காத்து வரலையா?
ஆமா.
நான் பாக்குறேன் போ.
போ.
ஓட்டு தழுப்புற மாதிரி போயாண்டா தடியா.
ஏய் காவலன்,
வரான் பாரா கேள்வி.
என்ன
என்ன நாடகமே தெரியாத
கத்தி எடுத்துன்னு வருவாங்க.
ஆமா, அதுதான்.
உக்காந்துக்கிறான்.
ஆ கஞ்சி பேர் பண்ணு.
அப்புறம் அதுக்கு மேல மூவாயிரம் வேணா.
பையா, நீ விதமான நாடகம் ஆடாத எப்பா, இனிமேல் தோண அடிக்க மாட்டேன். எழுது வர கண்ணு டேய். மதிய
ஓ
சொல்லுங்க, வந்த நேரம் தெரியலடா எப்பா. என்ன கண்ணை காய்ச்சி விட்டு போறாங்க. பையா, அங்க நின்னு இருந்தவன் இங்க வந்து நிக்கிறான்.
ஐயா
என்னடா கண்ணு, இதை சொல்லுவாங்க.
ஆ
நான் உன்னை கூட்ட எப்படா உன்னை இந்த வசதி அந்த மாதிரி தெரியலன்னு சொல்லாரு.
சரி
அனுப்பிச்சு ஐயோ உங்க அம்மா வந்துக்கிறாங்கடா கண்ணு டேய்.
ஆந்தாயா
உங்க அப்பா சாமி கண்ணு வந்துக்கிறாடா. ஐயோ அப்பா,
ஆ
நின்னு நின்னுதான் போச்சு. ஏ ஜெகன்,
ஏய் ஏய்.
ஜெகன், ஏ ஜெகன்.
இப்படி வந்து இல்லைங்க. அங்க நாலு கிலோமீட்டர் இடமா காலியா தான்
காலையில தாங்க இருக்குது. என்ன மகாராஜா,
என்ன அங்க நின்று வந்து நிக்கிறான்?
எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்ல இருக்குதுங்க.
இல்லையா இருக்குதா? ஆ
நடமான ரோபோன்னு நினைக்கிறேங்க.
ஆஹா
அப்படியா?
ஆமா,
வந்தா மந்திங்க பாரு எனக்கு டே ரெண்டு பேரும்.
யாரு?
எனக்கு முன்னாடி பிறந்துட்டேன், நான் என்ன பண்றது?
ஆ ஆ
பையா, யாரோ ரெண்டாயிரம் ரூபாய் கீழே போட்டு அதோ இருக்க அதோ பத்தனையா
ஆ இப்படி
ஆம்பளைங்கெல்லாம் கையில காலில் கட்ட கூடாது பாரு.
என்ன
ஐயா வீரவர்மன் வருகிறார் என்றால்
ஐயா,
ஐயா
ஆ ஐயா
ஏன்டா பையாவா? ஏன்டா பையன்? துண்டா அவரை துண்டா அவர அவர துண்டா அவர அப்படி கேட்பாரு.
உண்டா விட்டு படுத்துறான்.
ஒரு புடவை கட்டிக்கிறான். டேய், என்னடா டேய், புடவை கட்டிருந்தா ஐயா முனிவர்கள் ஐயோ அரக்கன் வருகிறார் அப்படி என்று காதலை ஓடுவார்கள்.
ஓடுவார்கள்.
எனக்கு என்ன வேலை தினந்தோறும்?
மயிர புடுங்குறது
டேய் டேய் ஐயா ஐயா அந்த வேலையை செய்கிறாரா?
என்ன போய் கேட்டா
அவன் வந்து அவன் மனம் கசிந்து மனம் நொந்து சொல்றான் அந்த வார்த்தைய.
ஆ ஆ
என்ன என்ன அப்பங்காரனே புள்ள கேட்டா என்ன
ஏ மகாராஜா, எங்க ஆயா அழுது சேலையை காணோம்.
ஆ
அந்த சேலையை மாட்டிட்டாங்க.
அவரு அவரு அம்மா
அதோட முண்டே மகன் தான் வந்தார.
வச்சுக்கிறாரு.
ஏன்டா எங்கடா கூட வந்து கூத்தாட
கட்டிருக்கிறான்டா, என்னடா பண்ணலாம் டேய்?
நான் சத்தம் கேட்காம வந்துருக்குதுங்க.
அடிச்சு போட்டு போட போட போறீங்க.
ஏய்
ஐயா, குற்றவியம் செய்ய வேண்டும்.
ஐயா ஆ திருப்பதிக்கு செய்ய வேண்டும்.
ஆ திருட்டு விஷயமா?
திருப்பதிக்கா?
திக்கு விஷயம்.
டேய், தகப்பனுன்ற மரியாதையை வந்து கரெக்டா கவர்ந்து பண்ணிக்கணும்.
ஆ
அடி எங்க ஊர்னே தெரியாது உன் ஆத்தா.
ஓ ஓ
ஆ
நான் வார்த்தையை கேட்டு நான் இப்ப எங்க போறது தெரியுமா?
ஒழிச்சா போமா.
ஆ
வா.
உடனே பொறிகள் அவனே.
போலீஸ்காரர் என்ன விற்கிறாரு?
ஓடியா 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 போட்டுன்னு
சூடான அவள் கடல போறியா ஓடு.
உன்னை கஷ்டப்பட்டு போலீஸ் படிக்க வச்சா போரியா விற்கிற?
வா போட்டுங்க. அவனை அடிக்க மாட்டேன் போடா சாமி.
ஏதோ ஆசைப்பட்டு போட்டீங்க.
ஏன் கேக்குறியா?
ஏதோ இது
நான் மட்டும் பகல்ல போக போகும்போது எனக்கு வேலையை கொடுத்துட போறேன்.
ஃபைன் தான்.
ஐயா, அவன் வந்தது ஒரு ஐநூறாயிரம் காசு கூட நான் போறேன்.
ஐயா
இந்த மாதிரி வந்தது ஒரு அடியாவது அடி எப்ப நான் வாங்கிட்டு போறேன்.
ஆ ஐசே
யாவரையும் சிறைபிடித்து கைலாயம் சார்ந்து வரத்தை பெற வேண்டும்.
ஏன் வர சிறப்பிடித்து ஆஹா கிளம்ப.
புறப்படுவோமா? பணம் தெரியுமா?
பனையும் தெரியாது, கிளியும் தெரியாது, உனக்கு
உலகம் தெரியுமா?
ஆ
கச்சடி தெரியுமா?
தெரியாது, கிச்சலும் தெரியாது, பாந்திரம் தெரியாது, கீர்த்தனம் தெரியாது,
சகபயா ஹரே தேவுடா தேவு.
பாராயம் குடி.
ஓய்
முடியாது, முடியாது.
ஏய், பாம்பு தெரியுமா?
பாம்பு தெரியாது, இரும்பு தெரியாது.
தேவு
ஆ ஆ பாம்பு தெரியல.
பாம்புக்கு எங்க இருக்க விஷம்? பாம்புக்கு எங்க இருக்க விஷம்?
ஆ பா பள்ளியில ஆள கால
அது என்ன விஷம்? அந்த அழகால விஷம் போல.
வீரே வீரே. ஐயா
சபாஷ் காவலன்.
ஓட்டாட்டமாக ஓடி வந்து நாங்கள் மாதத்தில் விழுந்து ஆ காவலன் வணக்கம்.
ஆஹா, திருத்தம் திருத்தம் முறுக்கமாக
ஏய் எடுத்து திருத்த படுத்த பாடா எழுந்திருந்த காவல தாதா டை டை தா. ஐயா ஓடி வந்து ஆ
ஓடி வந்து. என்னோட பாகத்தை விடுபடியா பேரோடும் புகழோடும் பெரியோர் ஆசிர் பெற்ற
ஆஹா
அப்படின்னு
நீண்ட ஆயுளோடு கடலும் காவேரி உள்ளளவு
ஆ
முன்னாடியா?
உன் எண்ணங்கள் எவ்வாறு
உட்கார உட்கார.
ம்
நான் உயிரோடு இருக்கும் வரை நீ வாழ்ந்து.
அப்பா அப்பா ஆமா இவரு செத்தா நானு ஆ
ஏன் ஏன் படி செத்துட்டா இருக்கிறதா?
ஏய், நான் அழுதா,
ஆ
அவர் அழுவார். ஆமா
நான் சிரிச்சா,
ஆ நீ சிரிச்சா நான் சிரிப்பேன்.
திருப்பு
நான் உறங்கினால்,
நான்
நீ தூங்குனா நானும் தூங்குவேன்.
நான் செத்தா.
நீ செத்தா நான் உனக்கு முன்ன பாடம் கட்டுவேன்.
என்ன மனுஷன் அதானே சரி. டேய்
ஏய் முத்து, நல்லா இருடா போடா.
ஓ
ஓ
சரி, வீரவர்மாபுரி அடுத்தபடியாக வீரவர்மாபுரி.
ஏய், என்ன ஊரு? வீரவர்மாபுரி பட்டணம்.
ஆ பட்டணம் பட்டணம் இல்ல
வீரவ பொட்டலமா?
ஐயோ
பட்டணம் பட்டணம்.
பட்டணம்.
எவனாவது வசனத்தை கேட்டுக்கிற வசதியே கேட்க மாட்டான். அவன் மாட்டும் வரப்பட்டத்தை சொல்லிட்டு ஓடுவான். அவன்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லக்கூடாது. கட்டி எங்க கட்டிப்புன்னு தெரியாது.
ஆ
சொல்லு.
நீ மெல்ல வந்தா உன்னை பெத்தாம்பரு கம்மியாட்டி அவன் பார்த்தா கொன்றும் நான் அவன்.
அவனை தான் தேடிக்கிறேன், நானும் தேடிக்கிறேன்டா. ஏய்
ஆ பட்டணம் வீரவர்மாபுரி பட்டணம்.
வீரவர்மன் என்ன
ஆமா ஐயா வந்து தெரிஞ்சு போச்சு. சபைக்கு வந்த விளக்கு என்ன?
வேஷத்தை கழிச்சிட்டு போ.
ஆ
பாடிய பாட்டு ராகம்,
தாரா
பாடிய பாட்டு ராகம், பாடாத குறைஞ்சிட்டாலும் பாடிய கால்கள் அதுவே
தீம் கதக ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதா ததகு ஜ ஹை ஏன் நிறுத்திட்டா? ததீம் கதக ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதா தை ததகு ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதா ஜனதை ததகு ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதா ததகு ஜனதை ததகு ஜனதக ஜன தக ஜன தக ஜன தக ஜன ததகு ஜனதை ததகு ஜனதாம். எல்லா உயிர்க்கும்
கஷ்டம் தீர்ப்பால் காஞ்சிகமாச்சி.
கஷ்டத்தை தீர்ப்பால்
காஞ்சிகமாச்சி
கஷ்டம் தீர்ப்பால்
தீர்ப்பாய் காஞ்சிகமாச்சி.
கலைகளை வளர்ப்பவள் மதுரை மீனாட்சி.
பாக்கியம் அல்லது
அஷ்டபாக்கியம்
பாக்கியம் அல்லது
அஷ்டபாக்கியம்.
அறுபத்தி நான்கு பீடமத்தங்கும் அம்மன் வராகிய ஏறிய சிங்கம் அருளா. புஸ்தர்கள் வன்பிடி தூற்றுவேல் பயமே,
துஷ்டர்கள் வந்து கூற்றுகள் பயமே,
புஸ்தர்கள் வன்பிடி தூற்றுவேல் பயமே,
துஷ்டர்கள் வந்து கூற்றுகள் பயமே,
கொடவராடினி பாலர்கள் பயமே,
கொடவராளின் கூடங்கள் பயமே,
கொடவராடினி பாலர்கள் பயமே,
கொடவராளின் படர்கள் பயமே.
சனியின் வரவே.
யாரும்.
இப்போ போதுமா?
ஓங்கி உலகளந்த உத்தமன்
நேரத்தில் ஜிப்பே கேஸ் போட்டா செல்லு எடுக்குது. வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
வாங்கிய உலகளந்து.
ஓ.